நாமக்கல் மாவட்டம் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் பங்கேற்பு. பள்ளிப்பாளையம் ஊராட்சி ஒன்றியத்தில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் இருநூற்று தொண்ணூத்தி நாலு பயனாளிகளுக்கு ரூபாய் பத்து புள்ளி இருபத்தி ஒன்பது கோடி மதிப்பீட்டில் வீடு கட்டுவதற்கான ஆணைகளை வனத்துறை அமைச்சர் மருத்துவர் மா மதிவேந்தன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் திரு சு வடிவேல், ஊராட்சி ஒன்றிய தலைவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், மாவட்ட ஊராட்சி உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
முக்கியத்துவம் கொடுத்த திட்டமான இந்த திட்டம் கலைஞர் கனவு இல்லம் திட்டம். ஏனென்றால் எங்கு நாங்கள் சென்றாலும் சரி, மக்கள் பிரதிநிதிகளாக இருக்க நாங்கள் எந்த ஒரு ஆய்வுக்கோ, எந்த ஒரு அரசு துறை நிகழ்ச்சிகளுக்கோ, எந்த ஒரு திறப்பு விழாவுக்கோ எங்கேயாவது மனு வாங்கினா கூட நீங்கள் அதிகம் கேட்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்ன என்றால், எங்களுக்கு வீடு எப்போ கொடுப்பீங்க, எங்களுக்கு எப்போ வந்து அரசு வீடு கட்டித்தரப்போகுது அப்படிங்கிற இந்த கோரிக்கையை தான் நீங்கள் முன்வைப்பீங்க. மாவட்டத்துக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி நாற்பத்தி எட்டு வீடுகளை நம்ம வழங்கியிருக்கோம். இதுக்கெல்லாம் முதற்படி காரணம் நம்முடைய மாவட்ட ஆட்சியரும் அவருக்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய திட்ட இயக்குனர் திரு வடிவேல் அவர்கள் உட்பட அனைத்து அரசு துறை அலுவலர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றிகளையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்ட அலுவலர்களே உங்க இடத்துக்கு வந்து சந்திச்சு ஒரு அடிப்படையான பதினாலு துறை அதிகாரிகளை வர வச்சு உங்க மனுக்களுக்கு ஒரு மாசத்துல விடையளிக்கிற விதமா எத்தனை திட்டங்கள் பாருங்க. இது எல்லாமே செய்தது நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் என்று இங்கு அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.